Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. உங்கள் உடல்நலம் பற்றி உங்கள் நாக்கு என்ன சொல்கிறது? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் நம்மளுடைய உடலுடைய ஆரோக்கியத்தை நமது நாக்கு மூலமா நம்ம அறிஞ்சிக்க முடியும். நாக்குல இருக்கக்கூடிய ஒரு சில அறிகுறிகள் மூலமா உடலுடைய ஆரோக்கியத்தை தெரிஞ்சுக்க முடியுது. அது எப்படின்னு கேக்குறீங்களா? இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வெள்ளை திட்டுக்கள், வாய்ப்புண் ஒரு இயற்கையான வளரும் பூஞ்சை வளர்ச்சி. நோய் எதிர்ப்பு மண்டலம் பாதிப்படையும் போது அடிக்கடி தோன்றும். குழந்தைகள், புற்றுநோயாளிகள், HIV மற்றும் பிற நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, இரத்த சோகை, சர்க்கரை நோயாளிகள், புகைப்பிடிப்பவர்கள், வாய் வறட்சியால பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த வாய்ப்புண் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. ஆன்டிபயோட்டிக் கூட இந்த தாக்குதலுக்கு வழிவகுக்கலாம். வெண்புள்ளிகள், நாக்குல சிவப்பு சூழ்ந்த வெண்புள்ளி வெள்ளை வெண்புள்ளியா இருக்கலாம். வெண்படலல், வெள்ளை இல்லைன்னா சாம்பல் நிற படலம் வெண்படல் அப்படின்னு அழைக்கப்படுது. கரும்படலம், ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன், புற்றுநோய் சிகிச்சை, சர்க்கரை நோய் இல்லைன்னா மோசமான வாய் சுகாதாரம். ஒரு இடத்துல கருமை படர்ந்தா நாக்கு முழுவதுமா கருமை படர வாய்ப்பு இருக்கு. மது, புகையிலை, ஆன்டிபயோட்டிக் அதிகமா யூஸ் பண்ற போது சிறிய கருப்பு புள்ளிகள் நாக்கு முழுவதுமா உண்டாகும். இது ஒரு ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன். இது நாக்கு முழுவதும் அதிகமாகிறதுனால கருப்படலம் உருவாகுது. வெள்ளையான வட்டம், ஃபோலிக் அமிலம், B12 மற்றும் இரும்பு சத்து குறைபாட்டினால நாக்கு சிவக்கிறது, இல்லைன்னா புள்ளியியல் நாக்கு பிரச்சனை ஏற்படுது. இது தீங்கு விளைவிக்கக்கூடிய அலர்ஜின்னு சொல்லப்படுது. இந்த பாதிக்கும் போது இந்த படலத்தை சுத்தி வெள்ளையான வட்டம் இருக்கும். அதனுடைய இருப்பிடம் ஒவ்வொரு முறையும் இடம் விட்டு இடம் மாறுமாம். சளிச்சவ்வுகளை பாதிக்கும். வாய்வழி லின்சன் பிளானஸ் அப்படின்றது ஒரு நீண்ட கால அலர்ஜி நிலை. இது வாய்க்குள்ள இருக்கும் சளி சவ்வுகளை பாதிக்குது. இது வெள்ளை, சிவப்பு, வீங்கிய திசுக்கள் இல்லைன்னா திறந்த புண்ணுகளாக இருக்கலாம். இந்த புண்கள் எரிச்சலை உண்டு பண்ணும், வலி இல்லைன்னா பிற கோளாறுகளை உண்டு பண்ணலாம். நாக்குகளில் அழுத்தம், பற்கள் நாக்குகளுக்குள் அழுத்துதல். இது மாதிரியான அறிகுறிகள் தெரிந்தால் உடனடியாக உங்கள் பல் மருத்துவரை அணுகவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.